தெருநாய்களை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் பிரீதா. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அம்பத்தூர் 7வது மண்டலத்தில் உள்ள 89வது வார்டு ஜீவன் பீமா நகர் குடியிருப்பில் வசிக்கக்கூடியவர் தங்கப்பாண்டியன். இவரோட மனைவி பிரீதா. இவர்களுக்கு 2 குழந்தை உள்ளது. இவர் முதல் குழந்தையான 2.5 வயதுள்ள யாசிகா என்ற சிறுமி கடந்த திங்கட்கிழமை மாலை 4:30 மணி அளவில் தனது வீட்டின் வெளியே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தன் தாய் உடன் இருந்துள்ளார். சற்றும் எதிர்பாராத விதத்தில் கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடியிருப்பு சுற்றியுள்ள தெருநாய் ஒன்று சீறி பாய்ந்து அந்த குழந்தையின் கன்னத்தில் கடித்து கீறியது. இதில் அலறி துடித்த சிறுமியின் குரலை கேட்ட தாய் பிரீதா குழந்தையை அந்த நாயிடமிருந்து 20 நிமிடம் போராடி அந்த குழந்தையை மீட்டு அருகில் தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கிறார். 2 மருத்துவமனையில் முதலுதவி செய்ய தயக்கம் காட்டியதால் மூன்றாவதாக சுந்தரம் பவுண்டேஷன் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டு நேற்று மாலை தான் வீடு திரும்பியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதுமே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. குழந்தையை வெளியே விளையாட கூட அனுப்புவதற்கு தயக்கம் காட்டிய பெற்றோர்கள் தமிழக அரசுக்கு இங்கு இருக்கக்கூடிய தெருநாய்களை பிடிக்க வேண்டும் என பல முறை கோரிக்கை வைத்தும் அம்பத்தூர் 7வது மண்டலம் அதிகாரிகள் அலட்சியம் காட்டினார். இது குறித்து நேற்று இரவு 8:22 மணி அளவில் இந்த செய்தி சம்பந்தமாக வெளியிட்டிருந்தோம். தெருநாய்களை பற்றி நமது செய்தியின் எதிரொலியாக இன்று காலை அந்த ஜீவன் பீமா அடுக்குமாடி கொடுப்பது தெருநாய்களை பிடிப்பதற்கு அதிக தீவிரம் காட்டி வருகின்றார். அந்த காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரீட்டா, இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. இந்த அம்பத்தூர் 7வது மண்டலத்தை பொறுத்தவரை பாடிக்குப்பம் பிரதான சாலை, அம்பத்தூர் காவல் நிலையத்திலிருந்து அயப்பாக்கம் செல்லக்கூடிய சாலை, கோட்டை போன்ற பகுதிகளில் இந்த தெருநாய் தொல்லையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சென்னையை முழுவதுமே இந்த சிறுமியை தெருநாய் கடிக்கக்கூடிய சம்பவம் அதிகரித்து வருகிறது. இந்த தெருநாயை பிடிப்பதற்கு சென்னை மாநகராட்சி முழு முயற்சி எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் பக்கம் ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த கோடை விடுமுறை என்பதால் அதிகமாக சிறுவர்கள் சாலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். இதை அரசு கவனத்தில் கொண்டு தெருநாய் பிடிப்பதற்கு முழு முயற்சி எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.